கிருஷ்ணாமிரதம்ன்ற தலைப்பில் ஸ்ரீமத் பாகவத புராணத்தினுடைய பத்தாவது ஸ்கந்தத்தில் அகாசுரனுடைய வதத்தை பற்றி பார்த்து கொண்டு வரோம் பன்னிரெண்டாவது அத்தியாயம் இது அதில் அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா அந்த அகாசுரன்றவன் ஏன் அவ்வளவு அனைவரையும் பிரமிக்க வைக்கக்கூடிய அந்த ஆற்றல் கொண்ட நபர் எப்படி கிருஷ்ணர் அவனை அழிப்பதற்காக அன்று சீக்கிரமே கிளம்பி வந்தார் யமுனா நதிக்கரையில் எப்படி தன்னுடைய நண்பர்களுடன் விளையாடி கொண்டிருந்தார் அப்படின்ற விஷயங்கள்லாம் பார்த்தோம் போனதவன் இப்போ பகாசுரன் யார் பகாசுரன் வந்து பூத்தனாயினுடைய பூத்தனான்னு பார்த்தோம்ல முதல்ல வந்தவள் அவள் தான் ஏன்னா கம்சன் முதல்ல போய் கிருஷ்ணரை கொள்வதற்கு அனுப்பிச்சவன் பூத்தனா அந்த பூத்தனாவினுடைய இளைய தம்பி அவன் யார் தகாசுரன் அதே மாதிரி பகாசுரனுடைய தம்பி பூத்தனா பகாசுரன்லாம் அண்ணன் தம்பிகள் தங்கைகள் போல் அக்காவை போல் அப்போ அவருடைய தம்பி தான் இவன் அப்போ பகா அகாசுரனுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா என்னுடைய அக்காவை மடித்த இந்த சிறு இந்த சிறுவனை எப்படியாவது நான் கொன்றுவிட வேண்டும்ன்ற ஒரு கையில் கங்கணத்தை கட்டி கொண்டு வரா எப்படி என்னுடைய குடும்பத்தை வந்து அழித்தவன் இந்த கிருஷ்ணன் அந்த கிருஷ்ணனை நான் அழிக்க வேண்டும் அழிக்காமல் மறுபடியும் மாட்டேன் என்று கம்சனிடம் இட்டு கொண்டு வந்தவன் நகாசுரன் இங்கே வரான் வந்து பார்த்தாச்சு யமுனாதைக்கரையில் எல்லாரும் கொண்டிருக்கின்றார்கள் நான் முதலே சொன்ன மாதிரி அவருடைய விளையாட்டு அவனுக்கு அவ்வளவு கோபத்தை ஏற்படுத்துகின்றது யோசித்து பாருங்கள் நம்ம வீட்டில் யாராவது குழந்தைகள் விளையாடி கொண்டுருந்தால் யார்டாவது கோபம் வருமா ஆனந்தமாக இருக்கும் சிறு குழந்தைகள் விளையாடி கொண்டதை பார்த்தோம் அப்படின்னா ஆனந்தமாக இருக்கும் குழந்தைகள் விளையாடி கொண்டிருக்கின்றார்கள் எவ்வளோ அந் அற்புதமாக இருக்கும் ஆனால் ஒரு அசுரனுக்கு தான் எப்படி தோன்றும் அப்படின்னா இந்த குழந்தைகள்லாம் கொண்டிருக்கு இந்த குழந்தைகளுடைய விளையாட்டை நிப்பாட்டணுமே அப்படின்ற இன்னும் ஒரு அசுரனுக்கு தான் தோன்றும் அப்போ அந்த அசுரன் என்ன பண்ணுறான் அப்படின்னா இந்த குழந்தைகளுடைய இதை எப்படியாவது நிப்பாட்ட வேண்டும்ன்ற ஒரே காரணத்துக்காக மிகப்பெரிய பாம்பாக உருவெடுக்கின்றான் எவ்வளவு நீளம் அந்த பாம்பு சென்றது அப்படின்னா எட்டு மைல் தூரம் எட்டு மைல் தூரத்துக்கு ஒரு மிகப்பெரிய பாம்பாக உருவெடுத்து அங்கே என்ன பண்ணுறான் அப்படின்னா தன்னுடைய பாம்பினுடைய இரண்டு வாய் அதனுடைய வாய்கள் இருக்கு இல்லையா அந்த ரெண்டு வாயும் வந்து அப்படியே உயர்த்தி கொண்டு அப்படியே படுத்துருக்கான் அப்படியே கீழே அப்போ அந்த பாம்பினுடைய மேல் வாய் இருக்குது பாருங்கள் அந்த கீழ்வாயும் பார்க்குவதற்கு எப்படி இருக்கான் ஒரு ம மலையினுடைய குகை போல் இருக்குது பெரிய மலைக்குகை எப்படி இருக்கும் மேலே ஒரு பாறங்கள் இருக்கும் கீழே ஒரு பாறங்கள் இருக்கும் ஒரு சின்ன ஓட்டமாக இருக்கும் யாராவது உள்ளே போய்ட்டு வெளியில் வர முடியும் அப்போ இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு பாறாங்கலை போல் இருக்குது ஆனால் அந்த வாயினுடைய அந்த நாக்கு என்ன அப்படின்னா அதில் வந்து விஷத்தை தடவி அந்த நாக்கு எப்படி இருக்குது அப்படின்னா சறுக்கு மரம் போல் இருக்கான் நம்ம குழந்தைகள் விளையாடி கொண்டுருப்போம் தெரியுமா சறுக்கு மரம் ஏறி சறுக்கும் அப்படி அது சறுக்கு மரம் போல் இருக்குது அப்போ என்னாச்சு அப்படின்னா கிருஷ்ணர் அவர் மாட்டு விளையாடி கொண்டிருக்கார் அப்போ என்னாச்சு அப்படின்னா திடீர்னு பார்க்கும்போது சில குழந்தைகள்லாம் என்ன ஆச்சு அப்படி ஓடிக்கொண்டு வரார்கள் அவர்களுக்கு தெரியல இது வந்து ஏதோ ஒரு மலை குகை இந்த மலைக்குகை கூட நம்ம விளையாடலாமே அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சருக்கு மரத்தை விளையாடலாம் அப்படின்னு சில நண்பர்கள்லாம் அப்படி சருக்கு மரத்தை சறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க இதை கிருஷ்ணர் பார்க்கவே இல்லை இதை என்ன பண்ணுறாரு அப்படின்னா விளையாடி கொண்டு இருக்கார் அவரும் திடீர்னு பார்க்கும்போது சில நண்பர்களை காணும் சில கன்று குட்டிகளை காணும் அப்புறம் என்ன அப்படின்னா திடீர்னு பார்க்கும்போது எல்லாரும் வந்து ஒன்றுக்கு ஒருத்தர் ஒருத்தரதாக சருகிக்கொண்டே செல்கின்றார்கள் எல்லாம் சருகிக்கொண்டே போறாங்க அப்போ என்ன பண்ணுறான் அப்படின்னா அவன் வந்து அப்படியே காற்று கொண்டே இருக்கான் எப்பொழுது வந்து கிருஷ்ணர் வருவாரோ அது வரைக்கும் நான் வந்து அசைய போவதில்லை இதை வந்து மிகப்பெரிய குகை போல காட்டிக்கொண்டே இருப்பேன் கிருஷ்ணன் வாய்க்குள்ளே வரட்டும் அப்புறம் எல்லோரையும் அணைத்து கொண்டு எல்லாரையும் வந்து கொன்று விடுவேன் அப்படின்ற எண்ணம் தான் அவனுக்கு இருந்தது அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாரும் செல்கின்றார்கள் எல்லாரும் சென்று அப்படியே சறுக்கி சறுக்கி உள்ளே விழுந்து கொண்டே இருக்காங்க எல்லாம் வயத்துக்குள்ளே போயாச்சு பாம்பினுடைய வயிற்றுக்குள்ளே எல்லாம் மயக்கமிட்டாச்சு இப்போ கிருஷ்ணர் பரமாத்மா அவருக்கு தெரியும் அவர் என்ன பண்ணார் அப்படின்னா உள்ள வந்து பார்க்குற நாம் வந்து சுதாரிப்பதற்குள்ளேயே எல்லாரும் உள்ளே சென்று விட்டாங்க அதில் கன்று குட்டிகளும் சேர்ந்து உள்ளே போயாச்சு தன்னுடைய சிறு நண்பர்களும் உள்ளே போயாச்சு அப்போ அவருக்கு என்ன அப்படின்னா கிருஷ்ணனுடைய பேர் என்ன அப்படின்னா அனந்த வீரிய சர்வஜா அனந்த வீரிய சர்வஜியானா சர்வக்ஞா அவருக்கு இதில் விஷ்ணு சாசனாமத்தில் ஒரு பேர் வருது சர்வக்ஞான்னு சொல்லுவோம் சர்வக்ஞா அப்படின்னா எல்லாம் நடக்கக்கூடிய விஷயங்களை பார்த்தாலும் சரி பார்க்காவிட்டாலும் சரி அவருக்கு எல்லாமே தெரியும் அப்போ அனந்த வீரிய சர்வஜான பேர் அவருக்கு அப்போ என்ன பண்ணுறார் அவர் அவரும் பார்த்துக்கொண்டே இருக்கார் எப்படி எல்லாரும் உள்ளே போகிறாங்கன்னு அதை பார்த்து கொண்டே இருக்கார் அப்போ இதில் வந்து என்ன நடக்குது அப்படின்னா அது கடைசியில் அவர் நினைக்கிறார் அப்போ நம்ம இப்போ வந்து எல்லாரையும் கா காப்பாற்ற வேண்டும் கன்று குட்டிகளும் பாவம் மடிந்து விட்டன தன்னுடைய நண்பர்களும் மடிந்து விட்டார்கள் அப்படின்னு சொல்லி காப்பாற்ற வேண்டும் இப்போ இதை பார்த்த உடனே அங்கே இருக்கக்கூடிய அனைத்து விதமான தேவர்களும் பார்த்து கொண்டே இருக்காங்க இந்த நகாசுரனை எப்படி கிருஷ்ணர் அவதம் செய்ய போகிறான்னு காத்து கொண்டு இருக்காங்க அதுக்குள்ளே என்னாச்சு அப்படின்னா தன்னுடைய நண்பர்கள் தன்னுடைய எல்லா விதமான கண்ணுகுட்டிகளும் உள்ளே போயாச்சு எல்லாம் மடிந்து விட்டாச்சு கிருஷ்ணரும் தன்னுடைய வாய்க்குள்ளே உள்ளே போறார் அவரும் என்ன பண்றார் ஒன்றுமே தெரியாததை போல் இதுதான் வந்து மாயசக்தியினுடைய வெளிப்பாடு என்ன பண்றார் தானும் சரக்கு மரத்தில் விளையாடுவதை போல தானும் சறுக்கு மரத்தில் அப்படியே விளையாடிக்கொண்டே அப்படியே ஒரு நன்மனை நண்பனுடைய கையை பிடித்துக்கொண்டே போகிறார் அப்படி நண்பருடைய கையை பிடித்துக்கொண்டு சறுக்கு மரத்தில் அப்படியே விளையாடுகின்றார் அப்படியே சறுக்கு மரத்தில் உள்ளே விழுந்தாச்சு அப்போ உள்ள விழுந்த உடனே அகாசுரனுக்கு அவ்வளவு இப்போ பேரானந்தம் என்ன பேர் ஆனந்தம் அப்படின்னா எப்பா எல்லாரும் உள்ளே போயாச்சு கிருஷ்ணரும் உள்ளே போயாச்சு இனிமேல் நம்மளை எண்ணும் செய்ய முடியாது நாம் இவர்கள் எல்லாரையும் அழித்து விட்டோம் அப்படின்னு சொல்லி அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா அந்த நான்கு மைல் உயரம் இருக்கக்கூடிய அந்த வாயை அப்படியே அழ அப்படியே இது பண்ண ஆரம்பிக்கிறான் மூட ஆரம்பிக்கின்றான் கொஞ்சமாக மூட ஆரம்பிக்கின்றான் ஆச்சாரர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இதுதான் நடக்குது இன்றைக்கி அசுரனுடைய எண்ணம் எப்படி இருக்குன்னா கோயிலை அழிக்க வேண்டும் கோயிலை எல்லாம் எல் இல்லாமல் ஆக்க வேண்டும் அண்ணன் நினைக்கிறாங்க அப்புடின்னா ஏதாவது கோயிலை போய் இடிச்சிட்டோம் அப்படின்னா சனாதன தர்மமே அழிந்து விடும் நினச்சிக்கிறாங்க அப்படி அழிக்க முடியாது சனாதன தர்மம்ன்றது எப்பொழுதும் நிலையாக இருக்கக்கூடிய தர்மம் அது எப்பொழுதும் அதை அழிக்க முடியாது எப்பொழுதும் கிருஷ்ணரை அழிக்க முடியாது அப்போ இதுதான் வந்து இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம் அவர் என்ன பண்ணுறாரு வயிற்றுக்குள்ளே போயாச்சு வயிற்றுக்குள்ளே போய் பார்க்குறார் கிருஷ்ணர் தன்னுடைய அனைத்து சகாக்களும் கன்றுக்குட்டிகளும் மாய்ந்து மயங்கி இருக்கின்றன அவர் வயத்துக்குள்ள அவர் என்ன பண்ணார் அப்படின்னா உடனே அவர் வந்து கிருஷ்ணனுடைய தன்னுடைய லீலைகளை ஆரம்பிக்க வேண்டும் கிருஷ்ணர் லீலைகளை ஆரம்பிக்கணும் அப்போ வயத்துக்குள்ள என்ன பண்ணுறார் அப்படின்னா ஆத்மாவான் தரஷா வவ்ருதேகலே அவர் என்ன பண்ணுறார் அப்படின்னா தன்னுடைய வயத்திலருந்து தான் பெரிதாய் கொண்டே போறார் அவர் அவர் கொண்டே போகும்போது அந்த அசுரனால் வந்து மூச்சு விட முடியலை அப்படியே மேலே அப்படியே மேலே வருது அவனுடைய சுவாச காற்று அப்படியே அடைக்குது அவனால் மூச்சு விட முடியல அவனும் பெருமூச்சு விட்றான் பெருமூச்சு விடும்போது என்ன அது அப்படின்னா வயத்திருக்கக்கூடிய அனைவரும் ஆடுகின்றார்களாம் அப்படியே ஆடிக்கொண்டிருக்கின்றால் அவன் பெருமூச்சு விடுறான் அவன் அப்போ என்ன பண்ணுறான் இன்னும் பெரிதாய் கொண்டே போறார் அவர் கிருஷ்ணர் பெருதாய் பெரிதாய் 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 கொண்டு போகும்போது அவருடைய மூச்சு காற்றே அவனை மூச்ச முடியல அவனும் என்ன பண்ணுறான் அப்படின்னா என்னவோ பண்ணி பண்ணி திருப்பி கிருஷ்ணரை வாய்க்குள்ளே திருப்பி அனுப்புறதுக்காக பெருத்தம் செய்து கொண்டே இருக்கான் அதெல்லாம் பண்ண முடியல கடைசியில் என்னாச்சு அப்படின்னா அந்த சுவாச பிராணம்னு சொல்ல முடியாது அந்த பிராணக் காற்று அந்த பிராண காற்று அவனுடைய கண்களிலிருந்து வெளியில் வந்ததான் ஏன்னா அவன் என்ன பண்ணுறான் அவ்வளவு சக்தியின் காரணமாக தன்னுடைய மூக்கிலும் சரி இந்த வாயும் சரி அப்படியே அடைத்து வைக்கின்றான் கிருஷ்ணர் வெளியில் வந்துடக்கூடாது அப்படின்னு அந்த பிராண காற்றுன்ற உயிர் காற்று எப்படி வருதுதான் கண்களிலிருந்து வெளியில் வருது அந்த இரண்டு பாம்புகளுடைய கண்கள் வெளியில் வந்து உள்ள விழுதான் இரண்டு பாம்புகளுடைய கண்கள் வெளியில் வந்து விழுந்தாச்சு அப்போ அப்படி மாய்த்து விடுகின்றான் அந்த அகாசுரன் இதை பார்த்த உடனே இருந்து எல்லா விதமான தேவர்களுக்கும் அவ்வளவு ஆனந்தம் அவ்வளவு ஆனந்தம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவர்களை வந்து அங்கேருந்து மலர் தூவுகின்றார்கள் அவர்கள் ஆனால் இப்போ என்னாச்சு அவர்களுக்கு வந்து இவன் வந்து அகாசுரன் மடிந்து விட்டான் கிருஷ்ணனும் வெளியில் வரலையே கிருஷ்ணனும் படிந்து விட்டாரோன்ற பயம் அதே மாதிரி உள்ள இருக்கக்கூடிய நண்பர்களும் படிந்து விட்டார்களா அவர்களுக்கு ஒரே பயம் அங்கே அப்போ கிருஷ்ணன் என்ன பண்ணுறார் அப்படின்னா ரொம்ப முக்கியமான விஷயம் கிருஷ்ணன் என்ன பண்ணுறார் பிராணேஷு வத்சான் பரேதான் பிராணேஷு வத்சான் என்ன பண்ணுறார் தன்னுடைய சக்தியின் காரணமாக வத்சா அந்த கன்று கன்று குட்டிகளுக்கெல்லாம் வந்து மறுவாழ்வு மாதிரி கொடுக்குறார் பிராணேஷு பிராணம் கொடுக்குறார் எல்லாருக்கும் பிராணத்தை கொடுக்கின்றார் அகாசனுடைய பிராணத்தை எடுத்தார் அடுத்தவர்களுக்கு பிராணத்தை கொடுக்கின்றார் பிராணேஷு வச்சான் சுகிருத சுகிருதம்னா தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் சுகிருதம்னு சொல்லுங்கள் இல்லையா சுகிருதம் ஃப்ரெண்ட்ஸ் அவனுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் நண்பர்கள் எல்லாருக்கும் என்ன பண்ணுறார் தான் எல்லாருக்கும் கொடுக்கின்றார் அந்த பிராணத்தை திருஷ்டியா சுதோப்பிய தன் ஆன்மித்த புனார் எல்லாரும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா எப்படியோ வந்து இரவில் தூங்கி உறங்கிக் கொண்டிருந்தவர்கள் எப்படி எந்திரிப்பார்களோ அதே மாதிரி கொஞ்சமாக எந்திரிச்சார்கள் எல்லாருமே திருஷ்டியா சுதோப்பிய பார்த்த உடனே க கிருஷ்ணனுடைய பார்வை பட்ட உடனே ஒவ்வொரு நபராக எந்திரிக்க ஆரம்பிக்கிறாங்க வயிற்றுக்குள்ளே பக்ர்தான் முகுந்தோ பகவான் வினேரியான் அதான் கிருஷ்ணருக்கு என்ன பேர் முகுந்தான் முகுந்தன்னா என்ன முகுந்தான்ற பேருக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா குந்தா முகுந்தா அவர் என்ன பண்ணுறார் அப்படின்னா நமக்கு நமக்கு எல்லா விதமான விஷயங்களையும் எடுத்துக்கொண்டு நமக்கு வந்து வாழ்க்கையை மறுபடியும் கொடுக்கக்கூடிய ஒரு பிராணத்தை மறுபடியும் கொடுக்கக்கூடியவர் கிருஷ்ணர் தான் நம்மளை வாழ வைப்பவர் கிருஷ்ணர் தான் அப்போ கிருஷ்ணர் என்ன பண்ணுறார் அப்புறம் அவங்க இரண்டு கண்கள் மூலியமாக வெளியில் வந்தாலே அது இரண்டு கண்கள் மூலியமாக ஒவ்வொருத்தரையாக அழைத்து கொண்டு வெளியில் வரார் அவர் அப்போ என்ன பார்க்குறாங்க அப்படின்னா ஒவ்வொரு நண்பர்களும் இரண்டு மூன்று நபர்கள் எப்படி வந்து வாய்க்குள்ள சென்றார்களோ அதே மாதிரி விளையாடிக்கொண்டே ஆர்வத்துடன் கொண்டே கன்றுகள் மூலியமாக வெளியில ஒருத்தராக வராங்க கன்று குட்டிகளையும் கொண்டு வராங்கன்றதை பார்க்கிறோம் அப்ப இதில் நடந்த விஷயம் என்ன இந்த மடிந்த அந்த அகாசுடன் அவனுடைய ஆத்மா என்ன ஆகுது அப்படின்னா மிகப்பெரிய ஒளியாக வெளியில வந்து நிற்கிறது அந்த ஒளியாக வெளியில வந்து நின்றதுக்கு அப்புறம் அத்தம் மகஜோதி மகத் ஜோதினா ஒரு ஜோதியாக வந்து நிக்கின்றது அத்தம் மகத் ஜோதி ஸ்வதாம்னா ஜலையே திஷோ தஷா அது என்ன பண்ணோம் ஸ்வதாமா கிருஷ்ணர் என்ன பண்ணுறார் அந்த ஜோதியை பார்க்கின்றார் தான் வெளியில் வந்ததுக்கப்புறம் அந்த ஜோதி வந்து வெளியில் நிற்கின்றது அந்த ஜோதியை பார்க்கின்றார் பார்த்ததுக்கப்புறம் கிருஷ்ணருடைய உடலுக்குள்ளே போய் அந்த ஜோதி போய் இணைந்துகின்றது அதுதான் வந்து சுவாரூபிய முக்தின்னு பேர் சுவாரூப்ய முக்தி அப்படின்னா கிருஷ்ணருடைய ரூபத்துக்குள்ளே போய் அடைக்கலம் எடுத்தாச்சு அந்த ரூபம் அப்போ இதுதான் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா பரட்சித் மகாராஜா அவன் கேட்குற என்ன இது ஒரு ஆச்சரியம் அவ்வளவு பாபகரமான அந்த அசுரன் வந்து எப்படி அவனுக்கு முக்தியை கொடுக்கின்றார் கிருஷ்ணர் அவனுக்கும் முக்தியாக எப்படி முக்தியை கொடுக்க முடியும் அவன் செய்த பாவகாரியத்தினால் அவனுக்கு முக்தி கொடுக்கிறது வந்து சரியான விஷயமா அப்படின்ற கேள்வியை பரிக்ஷித் மகாராஜ் சுகதேவ கோஸ்வாமியில் கேட்கிறார் அப்போ சுகதேவ கோஸ்வாமி சொல்லக்கூடிய ஒரு முக் அற்புதமான விஷயம் என்ன சொல்கிறார் பரஷித் மகாராஜரே உங்களுக்கும் அகாசுரனுக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை என்ன விஷயம் உங்களுக்கும் அகாசுரனுக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை ஏன் அப்படி என்ன காரணம் அப்படின்னா உங்களையும் கிருஷ்ணர் என்ன பண்ணார் அப்படின்னா உங்களுடைய தாயான உத்தராவினுடைய வயிற்றுக்குள்ளே போய் உங்களை காப்பாற்றினாள் காப்பாற்றாரா இல்லையா எப்படி பிரம்மாஸ்திரம் வந்து அனைவரையும் அழிக்க வேண்டும்னு வந்ததோ அப்போ உத்தராவினுடைய வயிற்றுக்குள்ளே இருந்த பரிஷித் மகாராஜையும் அழிப்பதற்காக பிரம்மாஸ்திரம் வந்தது நம்ம ஸ்ரீமத் பாகவத முதல் ஸ்கந்தத்தில் பார்க்குறோம் அப்போ கிருஷ்ணர் என்ன பண்ணுறார் தானாக சென்று அவருடைய வயிற்றுக்குள்ளே இருக்கக்கூடிய கர்ப்பப்பையில் போய் அந்த ப்ர பரிஷித் மகாராஜரை காப்பாற்றினார் அவர் அப்போ அதே தான் இங்கேயே நடந்தது என்ன பண்ணுறார் அந்த அகாசுரனுடைய வயிற்றுக்குள்ளே போய் என்ன பண்ணுறார் தன்னுடைய எல்லா சகாக்களையும் காப்பாற்றி அவனே வெளியில் கொண்டு வந்தாச்சு சாஸ்திரம் என்ன சொல்கிறது கிருஷ்ணர் எங்கே போகிறாரோ அவர் வந்து புண்டரீகாட்சன் அந்த காக்ஷன்னா கண்கள் புண்டரிகாட்சன் அவன் வந்து எங்கே போகிறானோ சுச்சிகி அசுச்சிகி எல்லா விதமான விஷயங்களும் வந்து விடும் அப்போ கிருஷ்ணர என்ன பண்ணுறார் அவனுடைய வயிற்றுக்குள்ளே போய் அவனையும் தூய்மைப்படுத்தி விட்டார் அவனை தூய்மைப்படுத்தினாலும் அவனுக்கு என்ன கிடைக்கிது மோட்சம் கிடைக்கின்றது அவனை தூய்மைப்படுத்தி அவனையும் மோட்சத்துக்கு கொண்டு போய் சேர்ப்பது தான் அந்த கிருஷ்ணருடைய திவ்யமான நிலையை இதை பார்க்குறோம் அப்போ அப்போ அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா எப்படி ஜெய விஜயன் ஜெய விஜயனுக்கு எப்படி மோட்சம் கிடைத்ததோ அதே போல இந்த அகாசுரனுக்கும் அவனுக்கு வந்து மோட்சம் கிடைத்தது அப்படின்ற விஷயத்தை பார்க்குறோம் அப்போ கிருஷ்ணருடைய கருணையினால் அகாசுரனும் அடைந்தான் அவனுடைய இறந்த உடல் அங்கேயே ரொம்ப நாளாக இருந்தது நான்கு ஐந்து நாட்களாக இருந்தது தினமும் போய் குழந்தைகள் போய் விளையாடி கொண்டிருந்தார்கள் அந்த உடலுக்கு சுற்றி சுற்றி விளையாடி கொண்டிருந்தார்கள் அவர்கள் அப்போ வயது என்ன அவருக்கு வந்து வயது ஐந்து கிருஷ்ணருடைய வயது ஐந்து ஐந்து ஆறு ஐந்து ஆறில் அவர் விளையாடி கொண்டிருந்தார் பார்க்குறோம் அப்போ கடைசியாக இதை முடிப்பது முந்த அத்தியாயம் முடிவதற்குள்ள ஒரு கேள்வி மறுபடியும் கேள்வி வருது என்ன கேள்வி அப்படின்னா பரஷித் மாற அடுத்த கேள்வி இந்த நிகழ்ச்சி அகாசுரனுடைய வதம் விருந்தாவனத்தில் ஒரு வருடமாக யாருமே பேசலை கேள்வி என்ன இந்த அகாசுரனுடைய ஒவ்வொரு நாளும் நடந்த வதத்தை பற்றி நடந்த நிகழ்ச்சியை பற்றி எல்லா குழந்தைகளும் தந்தையிடம் தாயிடம் கொண்டு போய் சொல்வது வழக்கம் ஆனால் இன்றைக்கு மட்டும் ஒரு வருஷத்துக்கு இந்த வதத்தை பற்றி யாருமே பேசலை என்ன காரணம் அப்படின்னு கேட்குறார் பரிஷித் மகாராஜ் சுபதேவ் குஸ்வாமிட்ட இதனுடைய பதில் என்ன தொடரும் நம்ம போடுவோம் இல்லையா இந்த சீரியலில் போடுற தொடருன்ற மாதிரி தொடரும் எதுவும் அடுத்த அத்தியாயத்தில் அதனுடைய பதில் இருக்குது எதனால் ஒரு வருஷம் ஆச்சு எதனால் ஒரு வருஷம் வரைக்கும் இந்த அகாசனுடைய மரணத்தை பற்றி யாரும் பேசலை ஒரு வருடமாக இதை பற்றி சிந்தனை யாருக்குமே ஏன் தோன்றல விட்டார்களா அதாவது கிருஷ்ணனுடைய மாயசக்தியினால் மறக்கப்பட்டார்களா அல்ல மறைக்கப்பட்டார்களா அப்படின்ற விஷயத்தை எல்லாருமே இந்த பதிமூன்றாவது அத்தியாயம் வந்து விவரிக்கும் ஹரே கிருஷ்ணன்